ஆண்கள் எல்லாரும் இருக்கிறோம் அப்படின்றத உங்க எல்லாருக்கும் தெளிவா சொல்லிட்டாங்க. நேற்று அம்மா கற்பும் பெண்கள் பொறுப்பும் பத்தி தொடங்கினாலும் அதுக்கு இடையில அம்மா அதுக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் இந்த காயக்கல்பத்தையும் கொண்டு வந்து பருவுடல், ஜீவவித்து குழம்பு, உயிர் சக்தி, ஜீவகாந்தம், மனம், அது எல்லாத்தையும் அதுல ஒரு சங்கிலி தொடரா கொண்டாந்து physiology, biology, psychology, sociology, genetics வரைக்கும் எவ்வளவு அற்புதமா அம்மா விளக்கப்படுத்தினாங்க. அப்படியே கண்ணீரே வந்துச்சு. அப்படியே நாங்க எல்லாம் திக்கு முக்காடி போயிட்டோம். இவ்வளவு விளக்கம் இந்த கற்பு இந்த ஒரு கவிதையில அம்மாவால சொல்ல முடியுது. அந்த அளவுக்கு மகரிஷி மனவளக்கலையில இத்தனை விஷயங்களை அடக்கி இருக்கிறது தெரியலம்மா எங்களுக்கு. நாங்க பரீட்சை எழுதும் போது what is chastity அப்படின்னு கேட்டாங்க, கற்புனா என்ன அப்படின்ட்டு. இந்த விளக்கம் சொல்ல தெரியல எங்களுக்கு, ஏதோ எழுதணும். அடுத்து அம்மா கேட்ட கேள்வி, இந்த எங்க பிள்ளைகள் எல்லாம் இங்க வந்து வளர்றாங்க, கல்யாணம் முடிச்சாங்க, வெளிநாட்டு பெண்களையும் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. எங்க பேர பிள்ளைகள் எல்லாம் இங்கே தான் பிறந்தாங்க, அதுவும் பெண் பிள்ளைகள் இங்கே தான் வளர்ந்துகிட்டு இருக்காங்க, இப்ப டீனேஜாவும் இருக்கிறாங்க. அம்மாவின் கேள்வி எனக்கு ஒரு முறை ஒரு ஒரு சிந்தனையில் எப்போதுமே இருந்து கொண்டிருப்பதுதான். நான் மட்டும் இல்லை, மகாதேவி மற்றும் இளைய வயதுடைய அத்தனை பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை இந்த ஒரு பக்குவத்தோடு பண்பாடோடு வளர்க்கிறதுக்கு என்ன என்ன செய்யலான்ற முழு முயற்சியோட தாம்மா இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஊர்ல நான் வந்ததுல எனக்கு இந்த சிங்கிள் பேரண்ட்ஸ ரொம்ப பேரை பார்க்கிறேம்மா. பிள்ளைகள ஒண்ணு இல்லை, ரெண்டு இல்லை, மூணு பிள்ளைகளையும் எந்த அளவுக்கு தன்னந்தனியா அவங்க அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு வளர்ப்புலையும் ஸ்கூல் ஸ்டடீஸ் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் ஆகட்டும், அத்தனையும் சிங்கிள் பேரண்ட்ஸ் அப்படின்னா கணவனுடைய துணை இல்லாம, பெற்றோர் எந்த துணையும் இல்லாம அந்த பெண்கள் வளர்க்கறத பார்த்து நான் ரொம்ப பெருமையும் ஆச்சரியமும் பட்டிருக்கிறேம்மா. உங்க மேல தனி மதிப்பு உண்டாயிருக்கேன்.
நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச இந்த பண்பாடு, இந்த கற்பு நெறி, இந்த காயக்கல்பம் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. நிறைய இந்தியாவில இருந்து ஸ்ரீலங்கால இருந்து வந்த எங்க பெண்களுக்கே அது தெரியல. ரொம்ப பேருக்கு இந்த அறிவு போய் சேரலம்மா. எத்தனையோ தடுமாற்றம் தடமாற்றம் இது எல்லாமே இருந்தாலும் அவங்க அவ்வளோ ஒரு மனபலத்தோட தங்கள் கடமையை ஒரு தாயாக மனைவியாக இருந்து செஞ்சுக்கிட்டு போறாங்கம்மா. அதுக்கு மகாதேவி வயசு தான் என்னுடைய பெண்ணுக்கும். அவரு படித்தவர், மருமகன் தொழில் தொழில்னு எப்பவும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் என் மகள் ஒரு தாய், இந்திய பெண்மணி தான். அவளுக்கு இந்த பண்பு அவ ரத்தத்திலேயே இருந்திருக்கணுமா. இதே அக்கறையோடு, இதே துணிவோடு, தைரியத்தோடு காயக்கல்பம் தெரியாட்டியும் தன் பிள்ளைகள் ரெண்டையும் என்ன பாடுபட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்றத நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேம்மா. அதனால நீங்க சொன்ன இந்த சயின்டிபிக் விளக்கங்கள் எல்லாம் கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேரணும்மா. அதுக்கு மேல என்ன சொல்லலாம்? பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களுக்கும் இந்த பொறுப்பு இருக்கு. ஆனா ஆண்களுக்கு அம்மா டிலேட் இமோஷனல் குரோத் இருக்கிறத நான் பார்க்கிறேன். அவங்களுக்கு அந்த பக்குவம் இன்னும் வருதில்லை. ஆனா இந்த பெண்கள் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு அவங்களையும் கவனிச்சுக்கிட்டு தன் பிள்ளைகளையும் நல்ல பாதையில கொண்டுகிட்டு போய்கிட்டு இருக்கிறது தான் நான் பார்க்கிறேம்மா. அதை உங்கள்கிட்ட எல்லாம் பகிர்ந்துக்கணும்னு யோசிச்சேன். மகாதேவி என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்கவும் நான் ஆவலாக இருக்கிறேன் அம்மா. நன்றி அம்மா, நன்றி.
வாழ்க வளமுடன் சரோ அம்மா. 3 தலைமுறை பெண்கள் பத்தி சரோ அம்மா அழகா சொல்லிட்டாங்க. அவர்கள், அவர்கள் அன்பு மகள், அவர்களுடைய பேத்தி. அதுவும் ஒரு வளர்ந்த நாட்டில் கற்பு என்பது குறித்த விஞ்ஞான விளக்கம் எதுவும் தெரியாமலே என் பெண், அது ஜீன்ஸ்ல இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படி வழி வழியாக நம் தேசத்தினுடைய அந்த பண்பாடு அவர்கள் ரத்தத்தில் ஊடுருவி இருப்பதனால் அவர்கள் அந்த கற்பு நெறிப்படிதான் அந்த தேசத்திலும் வாழ்ந்து வருகிறார்கள்.
அது மட்டுமல்ல, தனது பெண் குழந்தையையும் அந்த பண்பாட்டின் படிதான் வளர்த்து வருகிறார்கள். இது மிகப்பெரிய சவால் தான் வளர்ந்த நாடுகளில். அதையும் வெற்றிகரமாக அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள் என்றால் சரோ அம்மாவுடைய வாழ்த்து தான் தோன்றா துணையாக அவர்களுக்கு வெற்றியை தருகிறதுங்கிறத நான் மனப்பூர்வமா நம்புறேன். ஏன்னா சில விஷயங்கள் நீங்க உண்மையில உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் வாழ்த்து வலிமையானது. சரோமா இப்ப சுலபமா சொன்னாங்க, இந்த விஞ்ஞான விளக்கம் எல்லாருக்கும் சென்று சேரணும். ஆனால் இதே விஷயத்தை அவர்களால் போய் அவங்க பேத்திக்கிட்ட உட்கார்ந்து பேச முடியுமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏனெனில் அந்த குழந்தைகள் இதை அக்கறையோடு உள் வாங்குவார்கள் என்பது நிச்சயம் கிடையாது. அப்ப நீங்க எப்படி பேசுவீங்க? ரிசப்டிவிட்டி இல்லைங்கிற பொழுது பேசாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஆனால் நமக்கு அக்கறையும் இருக்கிறது நம் குழந்தைகள் என்பதால். அப்ப நம்முடைய அக்கறையை நாம் எப்படி காட்டுவோம்? வாழ்த்தின் மூலமாகத்தான் காட்டணும். இந்த பெண் குழந்தை எப்பொழுதும் பாதுகாப்பா இருக்கணும், வாழ்க வளமுடன். நிச்சயம் இவளோட அறிவிலும் இறைவன் தானே அவளுக்குள்ளும் அறிவாக இருக்கிறான். இந்த விஷயங்கள் எல்லாம் அவள் ஒரு நாள் ஏற்றுக்கொள்ளும் ஒரு பக்குவம் அவளுக்கு வரணும் என்ற பிரார்த்தனையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தும் தான் நமக்கு உறுதுணையா இருக்கும். அதனால ரொம்ப நன்றி சரோம்மா உங்களுடைய பதிவிற்கு. அதே போல கவிதா அம்மா, நீங்க ஒரு நொடி கொஞ்சம் காத்திருங்க, மகாதேவி என்ன சொல்றாங்கன்னு கேட்டுடலாம். ஏன்னா அவர்களும் அமெரிக்க தேசத்தில் குழந்தைகளை வளர்க்கின்ற மிக சவாலான ஒரு பொறுப்பை செய்து கொண்டிருப்பவர்கள். அவங்களுக்கான பேச வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல, இது காலை நேரம்ங்கிறதுனால. மகாதேவிக்கு பேச முடியுமாமா? வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா. வாய்ப்பு இருக்குங்கம்மா. கொஞ்ச நேரம் பேசலாம். ஆனா வந்து ஏதாச்சும் லைக் அன்வான்டான பேசுனதெல்லாம் வந்து தவிர்த்திடுங்கம்மா. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேங்கம்மா. நீங்க கேட்டதும், வாய்ப்பு குடுத்ததும் பெரிய பாக்கியமா கருதுறேன். லைக் சுவாமிஜி சொல்ற மாரி அந்த பிறர் மன தூண்டுதல்னால ரொம்ப பெரிய பாடா இருக்குதுங்க அம்மா. லைக் மதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதெல்லாம் வந்து ஒரு குவாலிஃபைடா இருக்குது. பார்ட்டிக்கெல்லாம் போனாக்கா, அது வந்து குடிக்கிறது ஒரு குவாலிஃபைடா இருக்குது. அடுத்தது இந்த போதையெல்லாம் ஒழிக்கணும். அதெல்லாம் பண்றதுனால வந்து லைக் இதுவாகுது. லைக் அந்த சோசியல் இதுல வந்து ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் இல்லாம தான் இருக்கு. அது பிரைவசி, அவங்களுடைய ஃப்ரீடம் அப்படின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு தட்டு சரியா இருக்கு. அதுக்கு அந்த நாலேட்ஜ், அந்த விஸ்டம் வந்து அந்த லைக் அந்த லா அண்ட் ஆர்டரே வருமா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்தாதான் அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா அந்த SRA CLCன்னு இங்க சொல்றாங்கம்மா. அந்த குழந்தைகள் வந்து பஸ்ல கூட்டிட்டு வருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டிசம், அப்புறம் வந்து ஏகப்பட்ட அந்த அவ்வளோ பெருசா வளர்ந்துருப்பாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருடைய பிசிக்கலுமே ரொம்ப பெருசு பெருசா இருப்பாங்க. ஆனா வந்து அந்த பர்டிகுலர் SRA CLCன்ற குழந்தைங்க வந்து அப்படி மென்டலி சேலஞ்சு. பிசிக்கலி நல்லா தான் இருப்பாங்க. மென்டலி அவங்க வந்து அப்படி ஒரு 20 வயசு 25 வயசு இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாத்ரூம் போறதுக்கு கூட இன்னொரு துணை வேண்டும். அதெல்லாம் எப்படி வந்து உண்டாகுதுன்னு பார்க்கும்போது, அந்த குழந்தை ஒருத்தன் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல இருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ரீசெண்டாக சொன்ன கதை தான் ஞாபகம் வருது எனக்கு. அவங்க வீட்டுல ஏகப்பட்ட குழந்தைங்க. அதுல ஒரு பையன் வந்து இந்த பையனுக்கு ஒரு அம்மா, லைக் அந்த அப்பா வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த அம்மா இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப இன்னும் இவங்களுக்கு 2-3 குழந்தைங்க. அப்புறம் அந்த இன்னொரு குழந்தை யாருக்கு பிறந்ததுன்னே தெரியல. அந்த குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மன வளர்ச்சி இல்லாத அவங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு டீச்சர் வந்து அந்த சயின்ஸ் அந்த ஸ்பெஷல் நீட்ஸ் டீச்சர் வந்து அலாட் பண்ணி அந்த ஒரு குழந்தைய மட்டும் மானிட்டர் பண்ணும் ஒரு வருஷத்துக்கு. அந்த மாதிரி அந்த குழந்தைங்க வந்து பில்டிங்கை விட்டு ஓடுறதும் ஓடியாடுறதும் மற்ற பசங்களை பிடிச்சி கட்டி பிடிக்கிறதும் தகாத முறையில் ஆக்ஷன் பண்றதும் இப்படியெல்லாம் பண்ணுது. ஒண்ணுமே பண்ண முடியல. குழந்தைகள் லைக் தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இது நான் கொடுப்பேன் அதை நான் கொடுப்பேன்னு ஒரு கொரில்லாக்கு எப்படி ட்ரெயின் பண்றாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி செய்தா அமைதியா உட்காந்தா அப்போ அந்த 8 மணி நேரம் அவங்க ஒரு கடமையா பண்றாங்க. வீட்டுக்கு போனா அது எப்படி இருக்கும்ன்றது தெரியல அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து அந்த அழகுணர்ச்சி வந்து இந்த பெண்களுக்கு லைக் அது வந்து ரொம்ப அதிகமா இருக்குது அந்த வயசுல. லைக் ஜிம்ல வந்து பாத்தீங்கன்னா 1 hour, 2 hours, even 4 hours கூட எக்ஸசைஸ் பண்றாங்க. அந்த ஆளுங்களுக்கு காயகல்ப பயிற்சி மட்டும் கொடுத்தா அந்த வித்து வந்து எவ்வளவு ஒரு தூய்மையாகவும் மேன்மையாகவும் ஆகும்னு நான் பல முறை நினைச்சிருக்கேன். இவ்வளவு எக்ஸசைஸ் பண்றாங்க, ஆனா அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த உயிருக்கு மட்டும் அந்த ஒரே ஒரு பயிற்சி மட்டும் இவங்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா அவங்களும் வந்து நல்லா இருப்பாங்க, லைக் சமூகமும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்கம்மா. லைக் இந்த நம்ம இந்த அந்த காலத்துல நம்ம பார்த்துருக்கோம், அந்த புதிய பாதையில அந்த பார்த்திபனை மட்டும் எனக்கு பாராட்டணும்னு தோணுது இந்த டைம்ல. அவர் அந்த அளவுக்கு உணர்ந்து அந்த படத்தை வந்து காட்டியிருப்பாரு. அந்த காலத்துலலாம் டிவி கிடையாது, வாரத்துக்கு ஒரு படம் தான் போடுவாங்க. அது நான் போய் பாய் வீட்டுல போய் பார்த்தது அப்படியே மனசுல பதிஞ்சிருச்சு. அதை நினைச்சு நினைச்சு பார்ப்பேன். ஆனா இந்த பிறர் மன தூண்டுதல்னால லைக் நான் என்னோட வாழ்க்கையில ஒரு சறுக்கல் வரதா இருந்தது அப்பவே. ஆனா லைக் எனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிட்டே இருந்தது. அது மட்டும் என்னால உணர முடிஞ்சது. லைக் அந்த பிறர் மன தூண்டுதல்ல இருந்து தப்பிச்சுக்கணும்னா நம்மளுக்கு இந்த இறை உணர்வு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன மாறா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு இந்த பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் புரியுதுங்கம்மா. காயக்கல்பத்தோட இல்லாம தீட்சையும் கொடுத்து மான் பயிற்சி எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு பண்ணணும். அப்புறம் இந்த ஆண் குழந்தைங்களை பெற்றவங்க வந்து ரொம்ப கேர் ஃப்ரீயாவும் அப்படியே ரொம்ப கேஷுவலாகவும் இருக்கிறாங்க. நம்ம பெண் குழந்தைங்களை பெற்றவங்க ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அவசியமற்ற பயத்திலேயே இருக்க மாதிரி இருக்குதுங்கம்மா. ஸோ இதெல்லாம் தான் எனக்கு சொல்ல தோணுதுங்கம்மா. தெரியல வேற எதுவும் எனக்கு. வாழ்க வளமுடன்ங்கம்மா.
வாழ்க வளமுடன் மகாதேவி. மிக்க நன்றிமா. ஒரு அம்மாவா அவர்களுடைய கன்சர்ன், அதே போல ரொம்ப அழகா ஒண்ணு சொன்னாங்க. எப்படி வந்து ஜைஜாண்டிக்கா அந்த குழந்தைங்க வந்து அப்படி உயரமாவும் நல்ல ஒரு பருமனாகவும் தோற்றம் இருக்கும். ஆனா மன வளர்ச்சி குழந்தையை விட ஒரு பாத்ரூம் போறதுக்கு கூட ஒருத்தர் கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு அவல நிலை. இதெல்லாம் என்ன சொல்லுது? அந்த ஜிம்ல போய் 4-5 மணி நேரம் கூட செலவு பண்ண தயாரா இருக்காங்க. எதற்காக? அழகுக்காக, ஸ்லிம்மா இருக்கணும். விஞ்ஞானத்தினுடைய ஒரு நெகட்டிவ் சைடு இதுதான். விஞ்ஞானம் என்ன செய்கிறது? எப்பொழுதும் அது புறத்தையே தான் குறிவைக்கிறது. இந்த லிவிங் கம்ஃபர்ட்ஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, நம்முடைய வாழ்க்கை வசதிகளை சௌகரியங்களை அதிகப்படுத்தி கொடுக்கிறது தான் விஞ்ஞானத்தினுடைய முக்கியமான ஒரு வேலையா இருக்கு. அக வாழ்க்கை குறித்து விஞ்ஞானம் கவலைப்படுவதே இல்லை. தத்துவம் தான் அதற்கான தீர்வு. அருட்தந்தை ரொம்ப அழகா சொல்லுவாங்க, விஞ்ஞானத்தினால் நமக்கு வந்து இந்த மெட்டீரியல் ப்ராஸ்பரிட்டின்னு சொல்றோம் பாத்தீங்களா, பொருட்கள் நல்ல, இப்போ விஞ்ஞான வளர்ச்சியினால் தான் மிக்சி வந்தாச்சு, கிரைண்டர் வந்தாச்சு, கேஸ் ஸ்டவ் வந்தாச்சு, எவ்வளவோ வேலைகளை சுலபமாக்கி நம்முடைய வாழ்க்கையினுடைய வசதியை விஞ்ஞானம் அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த வாழ்க்கை வசதிகள் செல்வம் அதிகமாகிற பொழுது அதை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு என்று எடுத்து சொல்லி ஒரு நெறிமுறைக்கு உட்பட்டு அந்த விஞ்ஞான வளர்ச்சியை மகிழ்ச்சியாக அறநெறிக்கு உட்பட்டு அனுபவிப்பதற்கு துணை செய்வதுதான் தத்துவம். அதனாலதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ரொம்ப அழகா சொன்னார், science without philosophy is blind and philosophy without science is lame. தத்துவத்தின் துணை இல்லாத விஞ்ஞானம் குருடு. குருடு என்ன பண்ணுங்க, போய் முட்டிக்கிட்டு தான் நிற்கும். இப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, ஒரு குழந்தை யாருக்கு பிறந்ததுன்னே தெரியல. அதை விட கொடுமை என்ன? கணவன் மனைவி உறவு சரியா இல்லாத பொழுது குழந்தைகள் வாழ்க்கையும் பாதுகாப்பற்றதாக அச்சமே சூழ்ந்ததாக இருக்கிறது. அந்த குருடு போய் முட்டிக்கிட்டு நிக்குது. அதற்காக தத்துவம் எனக்கு விஞ்ஞானத்தின் துணையே தேவையில்லை என்று நினைத்தால் இது நொண்டி, அதிக தூரம் போக முடியாது. விஞ்ஞானத்தின் துணையோடு இந்த வாழ்க்கை கல்வி பாடத்திட்டங்களில் வரும் பொழுதுதான் அது வெகு விரைவில் அதிகம் பேரை சென்று சேரும். அந்த ஒரு அக்கறையை மகாதேவி வெளிப்படுத்தினார்கள். ரொம்ப நன்றி சொல்லணும் சரோமாவுக்கும் மகாதேவிக்கும். இருவரும் வளர்ந்த நாடுகளில் இருக்கின்ற சூழ்நிலையை எடுத்து சொன்னார்கள். எனவே நான் மீண்டும் சொல்வது அதுதான், இந்த ஒரு உயர்ந்த கோட்பாடுகளை எல்லாம் நாம் நமதாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கு சொல்ல தெரியாம கூட இருக்கலாம். எடுத்து ஒரு வளர்ந்த நாடுகளில் சென்று ஆங்கிலத்தில் அவர்களுக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நமக்கு எடுத்து சொல்ல தெரியாம இருக்கலாம். ஆனா நாம் இந்த அறிவை ஆழமாக பெற்றுக்கொண்டு இது அவர்களுக்கும் போகணும், உலகம் முழுக்க இந்த அறிவு போகணும் என்று உண்மையாகவே விரும்புகிற பொழுது நிச்சயமாக அடுத்த தலைமுறை குழந்தைகள் மிக அற்புதமாக இந்த ஆன்மீக செல்வத்தை உள்வாங்கிக் கொண்டு அழகிய ஆங்கிலத்தில் இதை உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்பார்கள். எண்ணம் ஒரு நாளும் வீண் போகவே போகாது. அதனால நாம யாரும் இன்னைக்கு அமெரிக்கா போய் நான் இதை பேச அளவுக்கு எனக்கு ஆங்கில அறிவு இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. மனப்பூர்வமா நினைங்க, இந்த உயர்ந்த வாழ்க்கை கல்வி உலகம் முழுவதும் சென்று சேரணும். இப்ப மகாதேவி சொல்றது கேட்கிறப்போ நமக்கே மனசு பதறுது. விஞ்ஞான வளர்ச்சியில் என்ன உச்சம் தொட்டிருந்தும் என்ன பயன்? Autism affected kids, mentally challenged kids, இவங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது மனசு பதறுது அல்லவா? இந்த அவலம் தொடராமல் இருக்கணும்னா இந்த ஆன்மீகம் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். எண்ணத்தை நம்ம வச்சுக்கலாம், எப்படி பரவுவது என்பது இறைவன் பொறுப்பு. அதனால இவர்கள் இருவருக்கும் மிக்க நன்றி கூறி இப்ப கவிதாவை நான் அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். கவிதாமா, நீங்க பேசுங்க.
அம்மா அம்மா, என் மக வந்து 3 வயசு குழந்தம்மா, அதுக்கு சொல்லி தரா இப்போத்துல இருந்தே. அது நல்லதா கெட்டதாம்மா?
வாழ்க வளமுடன் அம்மா. என்ன சொல்லி கொடுக்குறாங்க 3 வயசு குழந்தைக்கு?
இங்க தொடக்கூடாது, அங்க தொடக்கூடாது, யாருன்னா தொட்டாங்கன்னா உடனே சொல்லணும். இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தொடக்கூடாது. அந்த மாதிரி அவளுக்கு சொல்லி தராம்மா. அவ வந்து இன்னைக்கு அந்த குழந்தை என்கிட்ட சொல்லுது, எங்க அம்மா எனக்கு டெய்லி இந்த மாதிரி சொல்லி தராங்கன்ட்டு. எனக்கே இன்னைக்குதாம்மா தெரிஞ்சுச்சு அவ சொல்லி தரான்ட்டு.
எங்க வளர்றாங்க? எந்த தேசத்துல வளருது உங்க பேத்தி?
இங்க எங்க வீட்லயேமா, 3 வயசு.
ஓகே ஓகே, சரி சரி அம்மா, அது ஒண்ணும் நீங்க பதற அளவுக்கு தவறான விஷயம் இல்லை. என்ன காரணம்னா இன்றைக்கு சமூகம் அப்படி இருக்கிறது. அதனால வந்து இந்த குட் டச் பேட் டச் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து சொல்லி கொடுத்து வளர்த்த வேண்டி இருக்கு. அதனால இவங்க ஒரு அம்மாவா அக்கறையோட, ஏன்னா இன்னைக்கு எதையும் நம்புறதுக்கு இல்லை. 3 வயசு குழந்தை பக்கத்து வீட்டுக்கு பாவம் அது ஓடி போய் விளையாடுச்சுன்னா கூட அங்க இருக்கிற வயதுல பெரியவங்க அந்த குழந்தைய எந்த கண்ணோட்டத்தோட நம்ம நினைக்கிறோம் அவங்க வாரி எடுத்து மடியில வச்சு அணைச்சு கொஞ்சறாங்கன்னுட்டு.
ஆமா. ம்.
ஆனா அதில் என்ன நோக்கம் இருக்கிறது அப்படிங்கறதுனாலதான் உங்களோட மகள் வந்து அக்கறையோட சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா.
அதனால அது தப்பு இல்ல ஒரு பக்கத்துல, இன்னொரு பக்கம் பாவம் நமக்கே பாருங்க, அந்த கள்ளம் கபடம் இல்லாத மனசுல நம்ம ஒரு நஞ்ச விதைக்கிற மாதிரி இந்த வயசுலயே ஒரு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்க வேண்டி இருக்குங்கிறது ரொம்ப சமூகம் போற பாதை வந்து மிக மிக வருத்தத்தை கொடுக்குதம்மா.
ஆ. ம். ம். ரொம்ப மோசம். ஆமாமா, அது கேட்டா உனக்கு என்னம்மா தெரியும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல 2 வயசு குழந்தைய பண்ணிட்டு அது கொன்னே போட்டாங்க, உனக்கு என்னம்மா தெரியும்னு கேக்குறாம்மா இன்னைக்கு. ஏம்மா இதெல்லாம் இப்ப இதுக்குள்ள சொல்லி தரான்னா அவ அந்த மாதிரி சொல்றாம்மா என் பொண்ணு.
அதுதான் சொல்றேன், அவங்க தப்பு இல்ல.
ம்.
இன்னைக்கு சமூகம் மோசமா இருக்கிற பொழுது எப்படியாவது தன் குழந்தையை பாதுகாத்துக்கணும்னு ஒரு அம்மாவா அவங்க நினைக்கிறது நியாயம் தானே.
அது கரெக்டான்னு தாம்மா கேட்கலான்ட்டு தாம்மா நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணேன்.
இல்ல இல்ல, அது
இதுக்குள்ள அந்த குழந்தை அது கரெக்டா சொல்லுதுமா இன்னைக்கு சாயங்காலம் வந்து என்கிட்ட, ஆயா எங்க அம்மா இந்த மாதிரிலாம் எனக்கு சொல்லி தராங்கன்ட்டு.
நீங்களும் என்ன சொல்லணும்னா, அம்மா சொல்றது கேட்டு நடந்துக்கடா தங்கம், தேவையில்லாம யாரும் வந்து உன்னை வந்து டச் பண்றதை நீ அனுமதிக்க வேண்டாம்.
ஆ. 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 ஆ.
நல்லா சந்தோஷமா இருக்கலாம், விளையாடு. பாருங்க, நமக்கு வருத்தமா இருக்கு, 3 வயசு குழந்தைகிட்ட போய் நம்ம வந்து இந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாயி நிக்கிறோமே அப்படிங்கிற பொழுது ரொம்ப வந்து தலகுனிவைத்தான் தருது.
ம். ஆளாயிட்டோம். ஆமா. ஆ.
அதனாலதான் அருட்தந்தை என் தொண்டு வாழ்க்கை கல்வின்னு சொன்னார்.
ம்.
இந்த வாழ்க்கை கல்வி பரவுகிற பொழுதுதாம்மா இந்த அவலம் எல்லாம் மாறும்.
ம்.
ஆனா உங்க பெண்ணை வந்து நீங்க குறை சொல்லாதீங்க.
ம்.
அவங்க ஒரு அம்மாவா, ஆமா, அன்பும் அக்கறையும் எடுக்கிறாங்க.
ஆ சரி.
நீங்களும் உங்க பெண்ணோட ஒத்துதான் உங்க பேத்தி கிட்ட பேசணும்.
சரி.
அம்மா உன் நல்லதுக்கு தாண்டா சொல்றாங்க, நீ அதை கேட்டு நடந்துக்கணும், அப்படிதான் நீங்க சொல்லி கொடுக்கணும்.
ஆ சரி. ஆ சரிங்கம்மா, நன்றிங்கம்மா.
வாழ்க வளமுடன்.
வளமுடன்
வாழ்க வளமுடன் அம்மா. ஆமா, நர்மதா தான் மன்னிக்கணும். இன்னைக்கு ஹோஸ்ட் நர்மதான்னு சொல்லிட்டு நேரம் கருதி நானே பேசிட்டேன் இன்னைக்கு. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஒரே ஒரு விஷயம் மட்டும்மா, இப்ப கவிதாமா சொன்னத அதே சம்பவம் தான் எனக்கும் நடந்தது. எனக்கு அது பெருமையா தான் இருந்தது. அம்மா வந்து பயந்துட்டு ஒரு மாதிரி கேட்டாங்க. எங்களோட பேரன் அம்மா சொன்ன மாதிரி 3 வயசு தான், ப்ரீகேஜி அப்பதான் சேர்ந்து ஒரு 3 மாசம் தான் ஆகுது. சொல்லி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வந்து நம்ம சும்மா அவனுக்கு கொஞ்சத்துக்காக அங்க இங்க தொடுறோம் இல்லையா, அம்மா இது அம்மா சொன்ன மாதிரி இது குட், இது பேட் டச், நோ நோ அப்படின்றான். நமக்கு அது கேட்கும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்களே, ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்களே, பரவாயில்லன்னு ஃபீல் ஆச்சு. குட் டச் எது, பேட் டச் நான் சொல்றேன். இந்த இடத்துல சொன்னா இது குட் டச், இது பேட் டச் அழகா சொல்லிட்டு வந்தான். அது வந்து பெருமைக்குரிய விஷயம் தாங்கம்மா. பரவாயில்ல, அந்த ப்ரீகேஜ்ல இருந்தே அது ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்றது நல்ல விஷயம் தாங்கம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் புனிதா. நன்றிமா உங்களோட கருத்தையும் பகிர்ந்து கொண்டதற்கு. ஏன்னா நம்ம எந்த சமூகத்தில் வாழ்கிறோமோ அதற்கு ஏற்றபடிதான் குழந்தைகளை வளர்த்தணும் இன்னைக்கு. அதனால குழந்தைகளுக்கு அதெல்லாம் தெரிந்திருப்பது நல்லதுதான். தங்களை அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கும் அது உதவியா இருக்கும். நிறைய சமயங்கள்ல நம் தேசத்திலும் தான் இருக்கு. ஆனால் வளர்ந்த நாடுகளில் இது இன்னும் பெரிய ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இருக்கு. இப்போ மகாதேவி பகிர்ந்து கொண்டது போல அங்க எல்லாமே அனுமதிக்கப்பட்ட விஷயமா இருக்கு. மதுவிலிருந்து கஞ்சால இருந்து அங்க எல்லாமே வந்து அரசாங்கமே அனுமதிக்கப்பட்ட விஷயம். அப்படி இருக்கிற பொழுது இந்த சூழலில் வந்து அந்த குழந்தைய நீங்க அதை செய்யாதேன்னே சொல்ல முடியாது. ஏன்னா பிறர் மன தூண்டல், அதை ரொம்ப அழகா சொன்னாங்க. ஒரு சமூகத்தின் தாக்கம் தனி மனிதர்கள் வாழ்வில் மிக மிக பெரியது. அதனாலதான் நாம் இந்த புனிதமான தேசத்தில் பிறந்திருக்கிறோம். இந்த பண்பாட்டு கல்வி நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை நாம அடுத்த தேசத்துக்கு கொடுக்கணும்னா முதல்ல நாம அதை உள் வாங்கணும். ஆனா இன்றைக்கு அவலம் என்ன இருக்கிறது, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ பார்த்து நாம மாறிக்கிட்டு இருக்கோம். இது இன்னும் ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா அது தப்பில்லை. நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பசுவோடு இல்ல இல்ல பன்றியோடு சேர்ந்த கன்று பவ்வம் தின்னும் சொல்லுவாங்க. அதாவது பவ்வம்னா மலம். நம்ம நினைக்கலாம் இந்த கன்றோட பன்றியும் கன்றும் பழகுது, ஏன் பன்றி வந்து கன்று போல புல் சாப்பிடக்கூடாதுன்னு. இந்த கன்று ஏன் அந்த பன்றியோட கெட்டதை வந்து அசுத்தமான மலத்தை சாப்பிட்டு கெட்டு போகணும்னா இதுதான் இயல்பு. அதுதான் பெரியவங்க சொல்றாங்க. உயர்ந்த விஷயம் நல்ல விஷயத்தை பின்பற்றுவதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன் நம்ம இப்போ இவ்வளோ வருஷமா இந்த உலக சமாதான சிந்தனை ஆன்லைன்ல நடத்திட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு 50 பேர் கூட நம்ம சேர முடியல, ஆண்டு கணக்கில் நடத்தி கொண்டிருந்தும் கூட. என்ன காரணம்? உயர்ந்த விஷயங்களுக்கான வரவேற்பு குறைச்சலாதான் இருக்கும். இதே மனம் பாருங்க, ஒரு சினிமாவோ அல்ல ஒரு சீரியலோ எல்லாரும் அதுல வந்து அதிகமாக கவனம் செலுத்துறாங்க. அது இயல்பு. மனம் என்பது அந்த கீழான விஷயங்களை நோக்கி தான் ஓடும்.
முயற்சியோடு தான் நீங்க என்ன பண்ணணும், அதை உயர்ந்த விஷயங்கள் பக்கம் திருப்பணும். ஒரு பேனாவை எடுத்தீங்கன்னா உங்க கையில இருந்து நழுவுச்சுன்னா அது கீழே விழும். ஏன்னா நமக்கு தெரியும் புவியீர்ப்பு சக்தி. ஆனா கீழே விழாம அதை தூக்கி எடுக்கிறதுக்கு தான் முயற்சி தேவைப்படுது. கீழே விழுறதுக்கு ஒரு முயற்சியும் தேவையில்லை. அது போல இந்த மனம் கீழான விஷயங்களில் இயல்பா ஓடும். சினிமாவுக்கு போறதா, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அரட்டை அடிக்கிறதா, அல்லது ஃபேஸ்புக்ல மணிக்கணக்கா உட்கார்ந்து இருக்கிறதா, அதெல்லாம் ரொம்ப சுலபமா செய்யும். தவம் செய்யணும், தற்சோதனை செய்யணும், இது போல சத்சங்கத்துல கலந்துக்கணும்னா மனசுக்கு அது வேப்பங்கா போல கசக்கும். ஆனா நாம தான் என்ன செய்யணும், அந்த மனதை படிப்படியாக உயர்த்தி கொண்டு வர வேண்டும். அதனால நம்ம பெரியவங்க சொன்னது போல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நம்மை பார்த்து ஏன் உயர்ந்த விஷயம் கத்துக்காம நாம ஏன் அவங்கள பார்த்து மோசமான விஷயங்களை எல்லாம் கத்துக்கிட்டு இருக்கோம்னா இதுதான் மனதினுடைய இயல்பு. அப்ப முயற்சியோடு தான் நாம் முதலில் இந்த உயர்ந்த விஷயங்களை உள்வாங்கி நமது வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தி அதன் பிறகுதான் அடுத்தவர்களுக்கு அதை கொண்டு சேர்த்த முடியும். எப்படி அருட்தந்தையால் கிட்டத்தட்ட ஒரு 22 முறை அமெரிக்க தேசத்திற்கு சென்று அங்க தன் கருத்துக்களை பரப்ப முடிந்தது என்றால் தன் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளியின்றி வாழ்ந்தார். அதனாலதான் அவர் கருத்துகள் அவ்வளவு மேன்மையான முறையில் அமெரிக்க தேசத்தால் ஈர்க்கப்பட்டது, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்னமும் நம்முடைய ஆழியாறு அறிவு திருக்கோவில் கட்டிடங்கள் எல்லாம் அமெரிக்க டாலர்ல கட்டினதுதான். அருட்தந்தை அங்கே போய் தன்னுடைய தொண்டு செய்து பொருள் ஈட்டி அனுப்ப அனுப்பதான் இங்கே கட்டியது அந்த கட்டடங்கள். அதன் பிறகு நம்முடைய மதிப்புமிக்க உலக சமுதாய சேவா சங்க தலைவர் SKM Mayilanandan ஐயா பொறுப்பெடுத்து கொண்ட பிறகு அவர் இன்னமும் நம் தேசத்திலிருந்தும் அதிக அளவில் செல்வந்தர்களிடமிருந்து பொருள் திரட்டி வேகமாக கட்டப்பட்டது. அடிப்படையில் ஆரம்ப காலங்களில் அருட்தந்தையினுடைய உழைப்பு அமெரிக்க தேசத்தில் அங்கிருந்து வந்த பணம் தான். அது போல நாமும் அவருடைய சீடர்களான நாமும் முதல்ல இந்த செல்வத்தை நமதாக்கி கொள்வோம். இது கொஞ்சம் நமதாக்கி கொண்டதுனால்தான் இன்னைக்கு புனிதா குழந்தை பேசுறப்போ மகிழ்ச்சியோட பரவாயில்ல, இந்த வயதிலேயே குழந்தைக்கு வித்தியாசம் தெரிகிறது என்று புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே முதல்ல இந்த உயர்ந்த விஷயத்தை நமதாக்கி கொண்டு அதன் பிறகு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கல்வியை நாம் உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன். நாம இப்போ நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நர்மதா வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன்மா. ரொம்ப ரொம்ப சிறப்பா போனது. கற்பொழுங்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ரொம்ப எப்படி தேவைப்படுது அப்படிங்கிறத, பெண்களுக்கு முக்கியமா அதுல என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னாங்க. சரோ அம்மாவும் மகாதேவி அம்மாவும் அவங்களுடைய அங்க நடக்கிற அந்த சமூகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகா நமக்கு சொன்னாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நான் அதுதான் எப்பவும் சொல்வேன், பெண்களை வளர்த்துறதே பெரும் சவாலாக இருக்குது நமக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பிறர் மனம் தூண்டுதல்னாலதான் இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஆனா அதையும் தாண்டி அம்மா நமக்கு சொன்னாங்க, இந்த வாழ்த்தின் மூலமாகத்தான் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செயலுக்கு வரும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லோருமே இந்த உலகத்தை வாழ்த்துவோம். ஒவ்வொரு நாளும் மனநிறைவோட அந்த வான்காந்த களத்துல இந்த ஜீவகாந்தம் கலந்து நம்ம எல்லாரும் வாழ்த்து கொடுப்போம். வாழ்த்தின் மூலமாக நல்ல இளைய சமுதாய நல்லவர்களாக வருவாங்க.